வணக்கம் நண்பர்களே. இப்போது அண்ணாமலை இவ்வளோ தூரம் வளர்த்ததுனால தான் பிஜேபினாலே அண்ணாமலைக்கு, அண்ணாமலைக்குனால பிஜேபிக்கு வளர்ந்துருக்கு. இதுக்கு முன்னாடி கிடையாது, நிறைய தெரியும். அதே மாதிரி தான் பெங்களூரில் எடியூரப்பா இருந்தார். அவர் விலகி கட்சி ஆரம்பித்து திருப்பி சேர்க்க வேண்டிய போச்சு, ஒன்றும் பிரமாதம் வர முடியல. இந்த மாதிரி சொல்லிட்டு போகலாம். மோடி இருக்காருன்னா மியூச்சுவல் தான், பிஜேபிக்கும் பலன். அதை விட்டு போனால் மோடி. ஆனால் அதுலேருந்து தான் வளர்ந்துருக்காரு இவ்வளோ. ஆனால் இது என்னென்னா, இப்போது இவருக்கு என்ன ஆகி போச்சுன்னா, திமுக வரக்கூடாது அதில் உறுதி தான். ஆனால் ஏன் இங்கே என்ன பண்ணுறாருன்னா, எடப்பாடி யாரையும் சேர்க்கறதில்ல அப்படிங்கும்போது, இன்னும் சொல்லப்போனால் போன தேர்தலில் உங்களுக்கு தெரியும், இந்த கடைசி பார்லிமெண்ட்டில் 10-20 தொகுதி வந்துடலாம், மந்திரியும் கிடச்சிரும். ஆனால் என்ன பண்ணிட்டாரு, அண்ணாமலை வளரக்கூடாதுன்ட்டு எதையோ முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளில போயிட்டார். இது அண்ணாமலைக்கு தெரியாதா? இவ்வளோ தூரம் கட்சி வளர்த்து வந்திருக்காரு, எல்லாம் கூட்டணி போட்டு இது யாருமே பண்ணதில்லை பாஜகவில். பாஜகன்னா எங்கேயாவது ஒரு சீட்டு அரை சீட்டு வாங்கிட்டு அன்றைக்கி காலம் தள்ளிட்டு போகலான் தான் இவரை வந்து சம்பாதிச்சிட்டார் ராஜா போச்சுன்னு எல்லாம் கூப்பாடு போட்டாங்க. அவர் விளக்கம் சொல்லிட்டார். ஏன்னா இப்போ வந்து தனி கட்சிக்கும் போது ஒரு சில ஆயிரம் கோடிகள் வேணும். ஆனால் ஏற்கனவே இந்த சம்பாதிச்சு வச்சுருக்க குரூப் இருக்குல்ல, இப்போ நம்மளை பார்த்தார் இல்லையா? அப்போ இங்கே வந்து எடப்பாடி வந்து இறங்கணும். தினகர் சொல்கிற மாதிரி எடப்பாடி இறங்கி வேறு யார் சொன்னால் ஒரு குழப்பம் இல்லை. ஏன்னா இது வரைக்கும் மோடி அமித்ஷாவும் எடப்பாடி சொல்லலை. அப்போ எடப்பாடி சொல்லலைன்னா பிரச்சனை இல்லை, எடப்பாடி தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவரை இறக்கணும். அப்போ தான் ரெண்டு பேரும் ஒரே சமூகம். அண்ணாமலைக்கு எதிர்காலம் இருக்குது. அவர் சிஎம்மாக வரலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்துட்டா கூட்டல் அப்படிங்கிறது. அப்போ இங்கே முழுக்க முழுக்க விஜயான பெரிய அளவில் வரமாக பார்த்துக்கலாம். ஏன்னா ஜீரோவில் தான் இருக்குது. அப்படி இப்போ இவங்களுக்கு 18%, நாளைக்கு அந்த அப்படியே 10% ஓட்டு மாறிடுச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்துடும் உங்களுக்கு. அப்போ பிரியும் போது அந்த கூட்டணி, இப்போ பார்லிமெண்ட் இருந்த கூட்டணி அவங்க போட்டாங்கன்னா ஓட்டு மாறும் அங்கேயும் இங்கேயும். அப்போ ரெண்டு திராவிடத்தையும் கை விடலாம் ஆல்மோஸ்ட். இதில் சில கட்சிகள் அங்கேருந்து ஒரு காங்கிரஸ் கூடி பாதியாக பிரிஞ்சு போகும் விஜய்கிட்ட, இல்லை அங்கேயே விஜய்கிட்டே போனால் போவாங்கன்றாங்க. சீர்படுத்திங்க மாத்தாட்டி எல்லாம் உடைய போகுது. திருமாவளவன் இப்போ வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, டிஎம்கேல காசை கொடுத்து அப்படி இந்த கட்சி அப்படி ஐக்கியம் பண்ணிட்ட மாதிரி இவர் சொல்கிறாரு பாஜக வந்து முழுங்கிரும் அதிமுக, அப்படி எங்கேயும் பண்ணலையே. இப்போ திருமாவளவன் வெளில வர்றோம் அப்படின்னா பாதி உடஞ்சி அங்கே நிற்கும். வன்னியரசு கும்பல் அது வந்து திமுக ஓரியன்டு, காங்கிரஸும் எப்படித்தான்.
கம்யூனிஸ்ட் எங்கேயும் இல்லை விடுங்க, அது ஓட்டிகிட்டு இருக்காங்க. இப்படித்தான் இருக்குது அங்கே உள்ள. ஆனால் ஜெயிக்குது இப்போதைக்கு, அவ்வளோ விஷயம். அது இல்லைன்னா திமுக ஜெயிக்குது. ஆனால் அப்புறம் பெரிய லெவல் ஓட் பேங்க் இல்லை காங்கிரஸ் உட்பட. அதில் பாதி உடஞ்சு கூடி விஜய்க்கு போகலாம், இல்லை முழுசாக போகலாம், என்ன திரும்ப பாதி போக கூடி போகலாம், எப்படி வேணால் பண்ணுவாங்க. அதே தான் இன்னும் 2 மாதத்துல தெரியும். அப்படிங்கும்போது வைகோ எங்கே இருந்தாலும் ஒன்று தான், பெரிய இது கிடையாது. இதில் வந்து இப்போது எப்படி போக போகுது, அண்ணாமலை பதவி கொடுத்து எப்படி கொண்டு போக போகிறாங்க. ஆனால் ஒன்று எடப்பாடிக்கு சொல்கிறாரு, ஆனால் எடப்பாடி வந்தால் அண்ணாமலைக்கு இதாகாது. வெளியில் போய் ஃபார்ம் பண்ணி வந்தாச்சுன்னா சில பல டிக்கெட்லாம் வாங்கி ஜெயிச்சு இன்னும் இதாக காமிச்சாச்சுன்னா பாஜக பயப்பட ஆரம்பிப்பாங்க உள்ளவங்க. அப்புறம் திருப்பியும் எடியூரப்ப மாதிரி வந்துடலாம் அண்ணாமலைக்குள்ளே. ஆனால் இங்கே எடப்பாடி வந்து சொன்னால் அது ப்ராப்ளம் இருக்குது எல்லாருக்கும். ஸோ ஒரு நாட்கள் எப்படி இதை ஹேண்டில் பண்ண போகிறாங்க? எடப்பாடி இல்லாமல் பண்ணுறாங்களா, இல்லை எடப்பாடி தான் அண்ணாமலை எப்படி டிசிஷன் பண்ணுறாரு? ஏன்னா 18% ப்ரூவ் பண்ணுறாரு கூட்டணியோட. அந்த கூட்டணி என்ன பண்ண போகுது, இதெல்லாம் நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அதில் தான் இப்போ வந்து கொஞ்ச காலமாக தினகரன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடப்பாடி இல்லாமல் யார் இருந்தாலும் ஓகேங்கிறார். இப்போ இந்த டோன் அண்ணாமலைக்கும் மேபி இருக்கலாம் இல்லையா? அவருடைய எல்லாம் அவங்க சர்வேயிங் தானே ஒரே சமூகம் போது. ஏன்னா ஆல்ரெடி பஞ்சாயத்துலேயும் பார்லிமெண்ட்லையும் டிச் பண்ணிட்டார் எடப்பாடி. திருப்பி இப்போ பண்ணுவார், இல்லாட்டி 29 இங்கே இருந்துட்டு 29 போய் உங்களுக்கு 25 எம்பி தரேன் காங்கிரஸ் சொல்லணும்னு சொல்லக்கூடிய ஆள். ஆனால் அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, திருப்பி பாஜக தான் போகிறோம், அந்த மாதிரியும் பண்ணுவாருங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் கன்சிடர் பண்ணும் அப்படின்ட்டு இது இங்கே தெரியும். டீட்டெயில் தெரியலனா டெப்த்து மேலே இட முடியும் கொடுத்துருப்பாங்க மோடி முடியும். அதனால தான் பன்னீர் தினகரனை போன தடவை வந்தப்போ மோடி அமித்ஷா பார்க்கல, அப்போ வேறு மாதிரி இதாகிறாங்க. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா இவரை வச்சாக்க ப்ராப்ளம் ஆகுது, எடப்பாடி வச்சா இந்த மாதிரிலாம் ஆகுது. ஸோ இதெல்லாம் வருங்காலத்தை எப்படி பண்ணுறாங்கன்னு பொறுத்துன்னு பார்ப்போம். அண்ணாமலை என்ன வச்சுருக்காரு அப்படிங்கிறது தெரிய வரும். நன்றி.